ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், ட்ரெஸ்ஸிங் எப்படின்னா, அந்த சினிமா நடிகைகள் பிரா ஜட்டியோட வந்தா கூட பெருமையா பார்க்குறாங்க, பெருமையா பார்க்குறாங்க, ஸ்டைலா இருக்கு, சூப்பரா இருக்குன்றாங்க. அதுவே ஒரு குடும்பத்துல இருக்கிற பெண் சும்மா விளையாட்டா கூட ஒரு இடுப்பை காட்டினா இது தப்பான பொண்ணு, இது ஐட்டம், இது சரி கிடையாது. பெட்டு மேல உட்காந்து பேசினா கூட குத்தம் சொல்லுவாங்க. ஒரு குடும்ப பெண் வந்து பேசும் பொழுது பெட்டு மேல உட்காந்தா கூட ஐட்டமா மாறுவாங்க. ஏன்னா அவங்களோட மனநிலை அவ்வளோ கீழ்மட்டமா இருக்கு, அவ்வளோ அசிங்கமா இருக்குது. அதுவே சினிமா நடிகைகள் மார்பகத்தை காட்டலாம், ஜட்டி போட்டுக்கு நடிக்கலாம், பிரா போட்டுக்கு நடிக்கலாம். ட்ரெஸ் கோடிங் இப்படிதான் இருக்கணும்னா குடும்ப பெண்ணும் நைட்டியும் புடவையும் தான் கட்டணும். அதை சட்டமாவே போடணும். படத்துலயும் வந்து புடவை தான் கட்டணும்னு சட்டமாவே போடணும். மாடல் ட்ரெஸ் யார் வேணாலும் போடலாம், போடக்கூடாதுன்னா சட்டமா வரணும். குடும்ப பெண்ணும் எப்படி வேணாலும் இருக்கலாம், சினிமா நடிகைகளும் எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த ஃப்ரீடமும் உண்டு, அந்த ஃப்ரீடமும். அங்க சினிமா நடிகைகள் போட்டா தப்பு கிடையாது. ஒரு குடும்ப பெண் லைட்டா இடுப்பை காட்டினா கூட தப்புன்னா அது வந்து தவறான மனநிலையில அந்த எண்ணத்தை மாத்தணும், அந்த எண்ணத்தை மாத்தணும். எல்லா பெண்களும் ஒண்ணுதான். அசிங்கமா போடக்கூடாதுன்னா படத்துல கூட போடக்கூடாது, படத்துல கூட அசிங்கமான ட்ரெஸ் போடக்கூடாது. போடலான்னா யார் வேணாலும் ஃப்ரீடமா போட்டுக்கலாம். ஆண்கள் வந்து தவறா பாக்குறாங்கன்னா அவங்க காம உணர்வு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஏதோ ஒரு சூழ்நிலையில சுத்தி இருக்க சூழ்நிலை வளர்ப்பு சரியில்லாம, வளர்ப்பு சரியில்லை, இல்லைன்னா சுத்தி பெண்களை பத்தி உணர்த்தல, பெண்கள் பிரா ஜட்டியோட வந்தா கூட எனக்கு அழகா தெரியும்னு சொல்றான் பாரு, அந்த ஆண் தான் சரியான ஆண். பெண் மூடி வச்சா கூட சின்னதா இடுப்பு தெரிஞ்சா கூட தப்புன்னு சொல்றான் பாரு, அவன் தப்பான ஆண், அவன் தப்பான ஆண். அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். பெண்களோட உணர்வுக்கு தான் மதிப்பு கொடுக்கணும். பெண்களோட மனநிலை, மன எண்ண ஓட்டத்துக்கு தான் மதிப்பு கொடுக்கணும். எந்த ட்ரெஸ் போட்டா என்ன, எந்த ட்ரெஸ் போட்டான்னு, குடும்ப பெண்ணா இருந்தான்னா அது சினிமா நடிகையா இருந்தானே எல்லாமே சரிசமம் தான். குணம் தான் முக்கியம், மனம் தான் முக்கியம், என்ன ஓட்டம் தான் முக்கியம். ஞானி குருமித்ரே சிவம் அவர்கள் எடுத்த ஞானப்பாடம். பிடிச்ச ஆண்களை தான் எல்லா பெண்களும் திருமணம் செய்யணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பிடிச்ச ஆணை தான் திருமணம் செய்யணும். பெற்றோர்களோட திணிப்புல திருமணம் நடக்க கூடாது. உணர்வு சொல்லும், இவன் தான் நம்மளோட வாழ்க்கை துணைன்ட்டு ஒரு உணர்வு நம்மளுக்கு சொல்லி கொடுக்கும். அவங்க அழகா இருந்தாலும் சரி, அழகா இல்லைனாலும் சரி, இந்த லைஃப் பார்ட்னர் தான் நமக்கு கரெக்டா இருப்பாங்கன்னு நம்ம உணர்வு ஏத்துக்குச்சுன்னா ஏதோ அவங்க அழகா இல்லைனாலும் பிடிக்கும். ஆனா உணர்வு அவங்க பேரழகனா இருந்தா கூட, உலகத்திலே இருக்கிற பேரழகனா இருந்தா கூட நம்ம உணர்வு வேணா நிராகரிச்சுச்சுன்னா அவங்க நமக்கு சரியில்லைன்னு அர்த்தம். அதை மட்டும்தான் பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் அலையன்ஸ் வீட்லயே பார்த்தாலும் உணர்வு ரீதியா யோசிக்கணும். அப்பதான் வந்து சரியான ஒரு ஆண் மகனையும் ஒரு பெண்ணையும் வந்து நம்மளால தேர்ந்தெடுக்க முடியும். அழகை பார்த்து காதலிக்காதீங்க, அழகை பார்த்து காதலிக்க கூடாது. குணம் தான் முக்கியம். ஒரு பெண்ணுக்கு குணமும் மன எண்ண ஓட்டமும் உணர்வும் தான் முக்கியம். நல்ல உணர்வு, இரக்க குணம், இது மூணு தான் இருக்கணும். அதை பார்த்து தான் ஒரு பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பேரண்ட்ஸ் கூட குழந்தைங்களுக்கு சொல்லித்தாங்க, அழகை பார்த்து எந்த பொண்ணையும் காதலிக்காதடா, பெண்ணுக்கும் சொல்லி அழகை பார்த்து எந்த ஆண்மகனையும் பார்த்து கவர்ந்து விழுந்துடாத, அதையும் வந்து அவர் பெற்றோர்கள் சொல்லி தரணும். சொல்லி தந்து அவங்களுக்கு அப்பதான் வந்து தெளிவான ஒரு முடிவெடுக்கிற ஒரு மனப்பக்குவம் வரும். இதை வந்து பெற்றோர்கள் சொல்லி தந்து தான் ஆகணும். இது ஆன்மீக பாடம். ஞானி குருமித்ரே சிவம் அவர்கள் எடுத்த தெளிவான ஆன்மீக பாடம். அறகுறையா ட்ரெஸ் பண்ணாலும் மனதை மட்டும்தான் கவனிக்கணும். மனதை மாடலிங்கன்றதால அசிங்கம், அவங்க அசிங்கமானவங்களா ஆயிட மாட்டாங்க. மது போதைக்கு ஒருத்தவங்க அடிமை ஆகுறாங்கன்னா மதுவை யார் விற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தண்டனை கொடுக்கணும். குடிக்கிறவங்களுக்கு தண்டனை கொடுக்க கூடாது. இவங்க எல்லா ஒரு பிஸ்கெட்லேருந்து ஒரு பரோட்டால இருந்து எல்லாமே வந்து உடம்பை கெடுதியான எல்லா பொருளையும் வந்து கவர்மெண்ட் அலோவ் பண்ணும். வாங்கி குழந்தைங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு க்ரீம் பிஸ்கெட்டாக இருந்தாலும் ஒரு குர்குரேவாக இருந்தாலும் ஜெல்லியாக இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அடிச்சுக்கிட்டுலாம் இருக்க முடியாது இல்லையா எப்பயுமே குழந்தைய. கவர்மெண்ட் தான் பேன் பண்ணணும். குழந்தை கடைக்கு போனால் கெட்டது நல்லதுன்னு தெரியாது, கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம தான் மாற்றணும். என்ன பட்ட சாப்பிடு சாப்பிடு அம்மாக்கு.